இங்கே வீட்டிற்கு அம்பாளுடைய திருநாமம் கௌமாரியம்மன், பசுவால் பூஜிக்கப்பட்ட தெய்வம். பாண்டிய மன்னனுக்கு கண்ணொளி கொடுத்ததுனால வீரபாண்டிங்கிற பேர். இங்கே எட்டு நாள் திருவிழா, இரவும் பகலும் திருவிழா நடக்கும். இங்கே அக்கினி சட்டி, காவடி, ஆயிரங்கண் பானை பிரதானமாக செய்வாங்க. கண்ணொளி கொடுத்த இடம்னால இங்கே கண் சேத்திரமாக விளங்குது. கண் பார்வை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அம்பாள் வந்து ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க.
Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு திருக்கோவில்கள் பற்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நாம் இன்னைக்கு தரிசிக்க இருக்கும் திருக்கோவில் தேனி மாவட்டத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் தேனி மாவட்டத்தின் முதன்மை கோவிலாகவும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி எட்டு அம்மன் கோவில்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இத்திருத்தலத்தின் தல வரலாற்றின்படி வைகை நதிக்கரையின் அடர்ந்த காட்டுப்பகுதியான இப்பகுதியில் அசுரன் ஒருவன் ரிஷிகளுக்கும் மனிதர்களுக்கும் மிகவும் தொல்லை கொடுத்து வந்துள்ளான். அது சமயம் சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் செய்து அதன் முன் தவமிருந்து வந்துள்ளாள். அதை கண்ட அசுரன் கௌமாரியை தீய எண்ணம் கொண்டு தூக்கிச் செல்ல முயன்றான். அதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரி அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவன் மீது வீசி எறிந்தாள்.
அந்த அருகம்புல் முழு கழுப்பட்டையாக உருவெடுத்து அசுரனை இரண்டாக பிளந்து கொன்றது. கௌமாரி பூஜித்த சிவலிங்கமே திருக்கண்ணீஸ்வரர் என பெயர் பெற்றது. மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினையால் இரண்டு கண் பார்வையையும் இழந்தான். தனக்கு கண் பார்வை வேண்டி பல கோயில்களுக்கு சென்றும் எந்த பயனும் இல்லை. ஒரு நாள் அவனது கனவில் தோன்றிய சிவபெருமான் வீரபாண்டியில் தவம் இருக்கும் கௌமாரியம்மனை வணங்கி கண்ணீஸ்வரமுடையார் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கண் பார்வை கிட்டும் என கூறினார். அதன்படி இப்பகுதிக்கு வந்த பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் கௌமாரியம்மனை வணங்கி ஒரு கண்ணையும் கண்ணீஸ்வரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணையும் பெற்றார். அதன் பிறகு கண்ணீஸ்வரமுடையாருக்கும் கௌமாரியம்மனுக்கும் ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்தான். இன்றளவும் பக்தர்கள் தங்களது கண் குறைபாடுகளை நீக்கிக் கொள்ள அம்பாளுக்கு கண்ணடக்கம் வைத்து வழிபட்டு தான் இழந்த கண் பார்வையை பெறுகின்றனர்.
இந்த ஊரோட பேர் வீரபாண்டி. இங்கே வீட்டிற்கு அம்பாளுடைய திருநாமம் வந்து கௌமாரியம்மன், பசுவால் பூஜிக்கப்பட்ட தெய்வம். அம்பாள் வந்து இங்கே சுயம்பு ரூபத்தில் இருக்காங்க. பாண்டிய மன்னனுக்கு கண்ணொளி கொடுத்ததுனால வீரபாண்டிங்கிற பேர். அம்பாள் ஒரு கண்ணும் கண்ணீஸ்வரமுடையார் ஒன்றும் கொடுத்ததுனால அவருக்கு கண்ணீஸ்வரமுடையாருங்கிற பேர். இது ஆதி காலத்தில் வந்து புள்ளை நல்லூருங்கிற பேரில் சேத்திரமாக விளங்கியிருக்கு. சூரன் வந்து அம்பாளோட அழகில் மயங்கி அவங்களை தீண்ட போதில் புல்லெடுத்து வீசினால் புள்ளை நல்லூராங்கிற பேர். வல்லரக்கன் வீழ்ந்தான்ங்கிற திருநாமத்தை வந்து பின்னாடி மருவி வீரபாண்டிய மன்னனுக்கு கண்ணொளி காட்சி கொடுத்ததுனால அம்பாளுக்கு அந்த ஊரோருக்கு வீரபாண்டிங்கிற பேர் மருவி வந்திருக்கு. இத்திருக்கோயிலில் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து இருபத்தோரு நாள் சாட். இது திருக்கோயிலில் வந்து கொடிமரம் கிடையாது, கொடிமரம் இல்லை. அதுக்கு பதிலாக சித்திரை மாதம் திருவிழா காலங்களுக்கு அத்தி மரத்துலேருந்து முக்கொம்பு எடுத்துகிட்டு வந்து இங்கே கம்பமாக நடு நட்டு இருபத்தோரு நாள் வழிபாடு பண்ணி இருபத்தி ரெண்டாவது நாள் திருவிழா ஆரம்பிப்பாங்க. இங்கே எட்டு நாள் திருவிழா, இரவும் பகலும் திருவிழா நடக்கும். இங்கே அக்கினி சட்டி, காவடி, ஆயிரங்கண் பானை பிரதானமாக செய்வாங்க. கண்ணொளி கொடுத்த இடம்னால இங்கே கண் சேத்திரமாக விளங்குது. கண் பார்வை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அம்பாள் வந்து ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க. இங்கே சித்திரை மாதம் திருவிழா காலங்களில் அம்பாளுக்கு வந்து பொங்கல் நைவேத்தியம் வழிபாடு கிடையாது. அதுக்கு பதிலாக மாலை நான்கு மணி அளவில் துள்ளு மாவு மட்டும் வச்சு ஒரு கால பூஜை நடைபெறும். கம்பம் நட்ட பிறகு முல்லை ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் வந்து மண்கலயத்தில் மஞ்சள் கலந்த நீர், வேப்பிலை நீர் கொண்டு வந்து கம்பத்தடிக்கு அபிஷேகம் பண்ணி சிறப்பாக விழா நடத்துவாங்க. இங்கே கொடியேற்றத்திலிருந்து அம்பாள் வந்து அப்போ முத்துப்பல்லக்கில் வருவாங்க. திருவிழா காலங்களில் நான்கு நாள் நான்கு நாள் தேர் உற்சவம் நடக்கும். முத்துப்பல்லக்கு, முத்துச்சப்பரம், பூப்பல்லக்கு போன்ற விசேஷ நாட்களில், திருவிழா விசேஷ நாட்களில் அம்பாள் வந்து வீதி உலா வருவாங்க. இங்கே தேர் வீரபாண்டிங்கிற தேர் ரெண்டு இப்போ பிரசித்தி பெற்ற தேர். இங்கே நான்கு நாட்கள் தேர் திருவிழா நடக்கும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அதிகமான பக்தர்கள் வழிபாடுக்கு வருவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே நட சாத்தாமல் காலையில் அஞ்சு மணியிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நட திறந்தே இருக்கும். விசேஷ நாட்கள்னால் பௌர்ணமிக்கு இங்கே அதிகமான பக்தர்கள் வருவாங்க. அன்று நட சாத்தாமல் கோயில் நட திறந்துக்கிட்டு பக்தர் வழிபாடுக்காக திறந்துருக்கும். நவராத்திரி உற்சவம் பத்து நாள் இங்கே சிறப்பாக நடக்கும். ஆடி மாதம் ஒரு மாதத்துக்கு இங்கே பக்தர்கள் அதிகமான வழிபாடு வருவாங்க. பொங்கல் வை பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு எடுக்கிறது, ஆயர்கண் பானை செலுத்துறது, கண்ணடக்கங்கண் மலர் செலுத்துறது, கூழ் காய்ச்சி பக்தர்களுக்கு வழங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு ஆடி மாதம் பூராவும் நல்லா விசேஷமான நாட்கள் நடக்கும்.